அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை 8000 ரூபா மட்டும்தான். லொக்கேஷன் வந்து மதுரை எல்லிஸ் நகருக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். மீடியேட்டர் சார்ஜ் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான். நாங்கள் ஃபோன் எடுக்கலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நீட்டான வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. லொக்கேஷன் மதுரை பெரியாருக்கு பக்கத்தில் இருக்க எல்லிஸ் நகர்கிட்ட வரும். ரொம்ப மெயினான ஏரியா தான். வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு. வாசல் தெற்கு பார்த்த வாசல். தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.